அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். சாவித்ரிபாய் புலே பாரம்பரியத்தை உடைத்த முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் ஆவார். பெண்கள் கல்வியை பற்றி பேசும்போதெல்லாம் நினைவில் வருபவர். இந்தியாவில் பெண் கல்வியை செயல்படுமாக்கிய சாவித்ரிபாய் புலே சாவித்ரிபாயின் கணவர் ஆவார். இவர் இருவரும் பெண்களுக்கான முதல் பள்ளியை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கினர். உலகின் முதல் பெண்மணிகள் வரலாறு பற்றி காண்போம். உலகின் முதல் பிரதம மந்திரி இலங்கையை சார்ந்த சிரிமாவோ பண்டார நாயக்கா. உலகின் முதல் பெண் விண்வெளி வீரர் வாலண்டினா தெரஷ்கோவா, சோவியத் ஒன்றியம். உலகின் முதன் முதலில் எவரெஸ்ட் சிகரத்தை தொட்ட பெண்மணி ஜப்பானை சேர்ந்த ஜான்கோ தபே. உலகில் ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற முதல் பெண்மணி சார்லோட் கூப்பர், இங்கிலாந்து.